அனைவருக்கும் வணக்கம். பிறந்திருக்கும் இனிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை வரவேற்பதோடு அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஆம், இன்று நாம் படித்த புத்தகம் என்னும் தலைப்பில் பார்க்க இருப்பது நாலு வரி நோட்டு. என் சொற்கண் எழுதிய இப்புத்தகத்தில் தமிழ் சினிமா பாடல்களுக்குள் ஒளிந்திருக்கும் இலக்கிய, இலக்கண, கலாச்சார வரலாறு, அறிவியல் என்பவற்றை ஆராய்ந்து தொகுத்து வழங்கியுள்ள புத்தகம். இதில் நூற்றி இருபத்தி ஒன்பது பாடல்களை வழங்கியுள்ளார். அதில் இன்று மூன்று பாடல்களை பற்றி ஆய்வினை வழங்குகின்றேன்.
மான்விழி ஒரு தேன்மொழி நல்ல மகிழம் பூ அதரம், பூ நிறம் அவ பொன்னிறம் அவ சிரிக்க நெனப்பு சிதறும். ஏல பூவு கோலம் போடும் ராசிதான், பல ஜாலத்தோடு ஆடப் போகும் ராசிதான்.
ஆம், இங்கே ஏலப்பூவு கோலம் போடும் நாசிதான். ஒரு பெண்ணின் மூக்கை பற்றி பல விதமான வர்ணனைகளை படித்திருக்கின்றோம். ஆனால் எனக்கு தெரிந்து இந்த ஒரு பாட்டு மட்டும்தான் நாசிக்கு ஏலம் பூவை உவமை காட்டுகின்றது. கிராமத்தில் வளர்ந்த கங்கை அமரன் கண்ணில் இப்படி ஒரு உவமை சிக்கியது ஆச்சரியமே இல்லைத்தான் என்று அந்த நூலில் தொடர்ந்து செல்கின்றது.
ஏலேல குயிலே ஏலமான வெயிலே ஆலோலம் பாடும் அன்னமே உயிலே, வாடாத வாழ குருத்து மானே வாரேனே மாமன் நானு, வாடாத வாழ குருத்து மானே வாரேனே மாமன் நானு.
இந்த பாடலில் கதாநாயகியை ஆலோலம் பாடும் அன்னம் என்று பாராட்டுகின்றார் கங்கை அமரன். சரி, இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள ஆலோலம் எனப்படுவது யாது?
ஆம், வயலில் தானியங்களை விளைந்து நிற்கும் நேரம் அவற்றை தின்பதற்காக பல வகையான பறவைகள் வரும். அவற்றை அடித்து விரட்டுவது தவறு. அதற்காக அவை அங்கே தங்கி நிறைய சாப்பிடுவதற்கு அனுமதிப்பது அறுவடையில் குறைபாடு வரும். ஆகவே அந்த வயலை காவல் காக்கும் பெண்கள் பாட்டு பாடி அவற்றை விரட்டுவார்களாம். அந்த பாடல் வகைதான் ஆலோலம் என்று அழைக்கப்படுகின்றது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது இந்நூலிலே.
ராக்கு முத்து ராக்கு புது ராக்குடிய சூட்டு. அட வேளாண்டி பால்பாண்டி வேட்டிய கட்டுங்கடா, அட மாயாண்டி முனியாண்டி மக்களம் கொட்டுங்கடா.
கிளி மூக்கு முத்தம்மா, அவர் வாக்கு சுத்தம்மா, வானவராயனுக்கும் ராணிக்கும் வாரிசு வந்தாச்சு.
அடி ராக்கு முத்து ராக்கு புது ராக்கு.
இப்பாடலிலே ராக்குடி என்னும் வாசகம் இடம்பெற்றிருக்கும். அப்படி என்றால் என்ன? ஆம், கல்யாணம், வளைகாப்பு, பரதநாட்டியம் போன்ற நிகழ்ச்சிகளிலெல்லாம் ராக்குடி என்னும் நகையினை தலையில் அணிந்து கொள்வார்கள். அதனையே இங்கு குறிப்பிட்டுள்ளார்கள்.